அனைவருக்கும் வணக்கம். கடந்த மக்களவைத் தேர்தலுக்கான தேர்தல் முடிவுகள் நாளை வெளியாக உள்ள நிலையில் சில முக்கிய தொலைக்காட்சிகளில் வெளியான தேர்தல் முடிவுகளை பற்றி இங்கு விவாதிப்போம். சாட்டை துரைமுருகன் அவர்களுடைய கருத்து கணிப்பில் நாம் தமிழர் கட்சியானது முப்பத்தைந்து சதவீதமும் திமுக திமுகவிற்கு இருபத்தி நான்கு சதவீதமும் அதிமுகவிற்கு பதினேழு சதவீதமும் பாஜகவிற்கு பாஜகவிற்கு ஏழு சதவீதமும் மற்றவை பதிமூணு சதவீதம் என்று சாட்டை துரைமுருகனின் காணொலியில் வெளியாகியுள்ளது. மேலும் சில முக்கிய தொலைக்காட்சிகளில் வெளியான தேர்தல் முடிவுகள், அதாவது தேர்தல் கருத்து கணிப்புகளை இங்கு நாம் விவாதிக்க இருக்கிறோம். அடுத்ததாக தந்தி தொலைக்காட்சியில் வெளியான தேர்தல் கருத்து கணிப்பு முடிவு: திமுக கூட்டணி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும், அதிமுக கூட்டணி பூஜ்ஜியம் தொகுதிகளிலும், பாஜக கூட்டணி ஒரு தொகுதிகளிலும், மேலும் ஐந்து தொகுதிகள் இழுபறியாகவும் இருக்கும் என்று தந்தி டிவியில் வெளியாகியுள்ளது. இது எந்த அளவுக்கு எந்த அளவுக்கான ஒரு முக்கிய கருத்து கணிப்பாக பார்க்கப்படுகிறது என்று பார்ப்போம். அடுத்தபடியான அடுத்தபடியாக புதிய தலைமுறையில் திமுகவிற்கு முப்பத்தி ஆறு இடங்களிலிருந்து முப்பத்தி ஒன்பது இடங்களும், அதிமுகவிற்கு பூஜ்ஜியத்திலிருந்து இரண்டு இடங்களும், பாஜகவிற்கு ஒன்றிலிருந்து மூன்று இடங்களும், பிற கட்சிகளுக்கு பூஜ்ஜியம் இடங்களும் தந்தி புதிய தலைமுறை தொலைக்காட்சியில் வெளியாகியுள்ளது. அடுத்ததாக நியூஸ் எயிட்டீன் தொலைக்காட்சிகளில் திமுகவிற்கு முப்பது இடங்களும், அதிமுகவிற்கு நான்கு இடங்களும், பாரதிய ஜனதா கட்சிக்கு ஐந்து இடங்களும், மற்றவை பூஜ்ஜியம் என்ற நிலையிலும்
மற்ற கட்சிகளுக்கு பூஜ்ஜியம் என்ற நிலையிலும் நியூஸ் எயிட்டினுடைய இந்த தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பு தெரிவிப்பு தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்தபடியாக திரு ரங்கராஜ் பாண்டே அவர்களுடைய சாணக்கியா தொலைக்காட்சியில் வெளியான மிக முக்கிய கருத்து கணிப்பு இங்கு பார்க்கப்படுகிறது. அதாவது திமுகவிற்கு முப்பத்தி ஒரு தொகுதிகளும் கடும் இழுபறியில் எட்டு தொகுதிகளிலும் இருக்கும் என்று கூறப்படுகிறது. இந்த கடும் இழுபறி என்பது எட்டு தொகுதிகளிலும் பாமகவாக இருக்கலாம், அல்லது எட்டு தொகுதிகளிலும் நாம் தமிழராக இருக்கலாம், அல்லது எட்டு தகு தொகுதிகளிலும் அதிமுகவை அதிமுகவாக இருக்கலாம் என்று கூறியிருக்கிறார். மேலும் அடுத்தபடியாக முக்கிய தொலைக்காட்சியாக பார்க்கப்படும் சன் டிவி சன் டிவியில் முப்பத்தி ஒன்பது தொகுதிகளிலும் திமுகவே வெற்றி பெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. பார்ப்போம், நாளைய நாளைய மக்களவைத் தேர்தலுக்கான முடிவு வெளியாக உள்ள இந்நிலையில் இதற்கான முடிவு நாளை விவாதிப்போம். நன்றி, வணக்கம்.